நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சில முக்கியமான தகவல்கள், நிச்சயம் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். இதுக்கு மேலே ஏன்னா தேர்வுங்கிறது உறுதியாயிருச்சு, சரிங்களா? TET pass பண்ண பின்னாடி இன்னொரு தேர்வு என்பது வந்து உறுதியானது, சரிங்களா? ஏன்னா TRB அரசாங்கத்துக்கிட்ட கேட்காம எதையும் செய்ய மாட்டாங்க. தேர்வுங்கிறது உறுதி அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, சரிங்களா? பாடத்திட்டம் விடுறது ஒன்று தான் பாக்கி. அதில் வந்து முக்கியமாக சொல்லிக்க விரும்புகிறது, இதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது. எவ்வளோ போராட்டம் பண்ணியும் யார் என்ன சொல்லி அழைச்சிட்டு போய் எதை போராட்டம் பண்ணாலும் இனிமே வேலைக்கு ஆகிறதா தெரியல, சரிங்களா? அதனால் இதுக்கு மேலேயும் நண்பர்கள் அரசாங்கத்தை தொல்லை பண்ணுறது, உங்களுடைய நேர விரயத்தை வீணாக்கிறது, நீங்கள் ஏமாந்து போகிறதுக்கான வாய்ப்பு களம்னு வந்துருச்சு. நேரம் வீணடிக்காமல் படிக்கிறது தான் நல்லது, சரிங்களா? மீண்டும் வந்து கோரிக்கை வைக்கிறது, மீண்டும் நடமாடுறது, இது போன்ற செயல்களில் ஈடுபட்டால் உங்களுடைய காலம்தான் வீணு, சரிங்களா? நேரம் வீணு, மன உளைச்சல் அதிகம். களம்னு வந்த பிறகு புத்திசாலித்தனமாக இறங்கி நேரத்தை பயன்படுத்திக்கிறது நல்லது, சரிங்களா? இது ஒரு விஷயம். அடுத்ததாக சொல்லப்போனால் 1000 பணியிடங்கள் அவ்வளோதான் அப்படின்னு நினைக்க வேணாம். திடீர்னு அதிகப்படியான பணியிடங்கள் வர வாய்ப்பு உண்டு. கவுன்சிலிங் இன்னும் முடியல, சரிங்களா? கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு இன்னும் கூடுதலாகும், சரிங்களா? 2000ன்னா கூட அந்த 1000மோ 2000மோன்னா கூட அதில் நீங்கள் ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி படிங்க, சரிங்களா? இது ஒரு விஷயம். அடுத்ததான் அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யணும் அப்படின்னா, முன்னாடி எப்படி பார்த்தாலும் TRBயில் தேர்வு வைக்கிறப்ப பதிவு மூப்புக்கு வந்து வேலைவாய்ப்பு பதிவு மூப்புக்கு முன்னுரிமை தராங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, TET pass பண்ண அத்தனை பேருமே மேக்சிமம் 90% பேர் எல்லாருமே 10 வருடம் எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி கண்டிப்பாக இருக்கும். இது எல்லாருக்குமே 10 வருடத்துக்கு தான் வந்து பொதுவாகவே வந்து TRB mark கொடுக்குது. எல்லாருக்கும் கொடுத்தா எல்லாருக்குமே போய் கிடைக்கும் அந்த மதிப்பெண், அதில் ஒரு மாற்றம் இருக்காது. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, TET pass பண்ண யார் முன்னாடி பாஸ் பண்ணியிருக்கிறாங்க, அந்த அடிப்படையில் tet seniority அடிப்படையில் முன்னுரிமையோ மதிப்பெண்ணோ வழங்கினா நல்லாயிருக்கும். ஏன்னா எப்படியும் வந்து சீனியாரிட்டிக்கு ஒரு குறிப்பிட்ட மதிப்பெண் ஒதுக்க போகிறாங்க, அது வந்து உறுதி. அதாவது tet சீனியாரிட்டிக்குன்னு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? அதை ஒன்று நோட்டிஃபிகேஷனில் எதிர்பார்க்கலாம். பார்க்கலாம் என்ன நோட்டிஃபிகேஷனில் தேர்வு வரும்போது என்ன நோட்டிஃபிகேஷனில் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. சரிங்களா? இந்த முன்னுரிமை ஒரு விஷயம் இடம்பெற்றுச்சுன்னா தேர்வுலையாவது முன்னுரிமை அப்படிங்கிற விஷயம் இடம்பெறுதா பார்க்கலாம். என்ன மாதிரியான பாடத்திட்டம் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் என்ன நோட்டிஃபிகேஷனில் எந்த அடிப்படையில் பணி நியமனம் வழங்க போகிறாங்க, என்ன பாடத்திட்டம், மீண்டும் ஒரு தகுதித்தாளை அட்டன் பண்ணணுமா அப்படிங்கிறது, அவங்க என்ன முடிவு எடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு உண்டான தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். மனம் தளரக்கூடாது அப்படிங்கிறத வந்து சொல்லிக்கிறோம். மீண்டும் நீங்கள் நேரத்தை செலவு பண்ணால் உங்களுக்கு தான் கால விரயம். சரிங்களா? அதனால் அடுத்தடுத்த போட்டித் தேர்வுகள் வந்து கொண்டே இருக்கிறது டிஎன்பிஎஸ்சியில். சரி, சரிங்களா? நீங்கள் விரயம் பண்ணிவிட்டு இதுக்கப்புறமும் போயிட்டு இருந்தால் உங்களை யாரும் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. சரிங்களா? நன்றி.